குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாவின் போயிங் ஸ்டார்லைனர் ராக்கெட் மூலம் விஞ்ஞானிகள் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் கடந்த ஜூலை 5ல் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு சென்றனர். ஆய்வுப் பணிகள் முடித்துவிட்டு பூமிக்கு திரும்ப இருந்த நிலையில் அவர்கள் சென்ற ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு, உந்துவிசை கருவியில் கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டது. திட்டமிட்டபடி இருவரும் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் 8 நாள் பயணம் 8 மாதங்களாக நீட்டிக்கப்பட்டது. இனி அடுத்த வருடம் பிப்ரவரியில்தான் இருவரும் பூமிக்கு திரும்புவார்கள் என NASA கூறியது. இதையடுத்து பழுதான போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் ஆளே இல்லாமல் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு புறப்பட்டது. மெக்சிகோவில் உள்ள ஒயிட் சாண்ட்ஸ் விண்வெளி துறைமுகத்தில் தரையிறங்கியது. அதில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் பற்றி விஞ்ஞானிகள் ஆராய்ந்து வருகின்றனர். இப்போது விண்வெளி மையத்தில் 3 மாதங்களுக்கு மேலாக தவித்து வரும் சுனிதா, புட்ச் இருவரையும் பூமிக்கு அழைத்து வர எலன் மஸ்கின் SpaceX நிறுவனத்தின் உதவியை NASA நாடியது. Crew-9 ராக்கெட் உதவியுடன் இருவரையும் பூமிக்கு அழைத்து வர SpaceX திட்டமிட்டது. முன்னதாக Crew-9 ராக்கெட்டில் 4 வீரர்களை அனுப்ப SpaceX திட்டமிட்டிருந்தது. இப்போது இந்த ராக்கெட் சுனிதா மீட்புப் பணிக்கு பயன்படுத்தப்பட உள்ளதால் 2 வீரர்கள் மட்டும் செல்வார்கள் என எலன் மஸ்க் அறிவித்தார். கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதியே கிளம்பியிருக்க வேண்டிய இந்த ராக்கெட் புளோரிடாவில் ஏற்பட்ட ஹெலினே புயல் பாதிப்பால் தாமதமானது. திட்டமிட்டபடி இன்று இரவு கிளம்பும் Crew-9 rocket விண்வெளி நிலையத்தை சென்றடையும். ராக்கெட்டில் பயணிக்கும் வீரர்கள் ஹியூ, கோர்புனோ ஆகியோர் சுனிதா குழுவுடன் 5 மாதங்கள் விண்வெளியில் தங்கியிருப்பார்கள். 200க்கும் மேற்பட்ட அறிவியல் ஆய்வுகளையும் தொழில்நுட்ப மாதிரி திட்டங்களையும் மேற்கொள்ள உள்ளனர். 5 மாத ஆய்வுக்கு பிறகு சுனிதா, புட்ச் உட்பட 4 பேரும் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் பூமிக்கு திரும்புவார்கள்.